தல தோனி தோனி தான்ப்பா. இன்னைக்கு மேட்ச்ல கடைசி ஓவர்ல சிக்ஸ் அடிச்சு சிஎஸ்கேவை ஈஸியா ஜெயிக்க வச்சுட்டாரு பாத்தீங்களா? இப்படி தாங்க தோனியை பார்த்து பாராட்டுற மாதிரி இன்னைக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு சிஎஸ்கேக்கு கடைசி ஓவர்ல எட்டு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. ஆல்ரெடி எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. இந்த சமயத்துல என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க கடைசி ஓவர் ரசல் தாங்க பவுலிங் போட்டாரு. அப்ப அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல நான் சிக்ஸ் அடிச்சு ப்ரெஷரை இறக்குவேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பால்ல தோனி மாசா சிக்ஸ் அடிச்சு விட்டாருங்க. அடுத்த பால்ல ஒரு சிங்கிள் வந்து ஓடினாரு. அதுக்கப்புறம் கடைசியில மூணு பால்ல ஒரு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஸ்ட்ரைக்ல அன்சுல் கம்போஜ் தான் வந்து இருந்தாரு. ஏதாவது இவர் மிஸ்டேக் பண்ணிடுவாரோ அப்படின்னு நினைக்கும் போது, ஆனா அந்த மனுஷன் நான் ஃபோர் அடிச்சு இந்த மேட்சை வந்து முடிப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகா ஃபோர் அடிச்சு இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டாருங்க. உண்மையிலே சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ணதுக்கு அப்புறம் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் ஆறுதலா வந்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு KKR ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எழுவத்தொன்பது ரன் வந்து எடுத்தாங்க. அந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு மண்டையே வெடிச்சு போச்சு. என்னப்பா நூத்தி எழுவத்தஞ்சு ரன்னுக்கு மேல எடுத்தாங்க. வழக்கம் போல நம்மளோட சாதனை அப்படியே தானே தொடருவோம், இவங்க எங்க இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம சிஎஸ்கே பார்த்து அவங்க மேல நம்பிக்கை இல்லாம தான் வந்திருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ஆயுஷ் மாத்திரை ரெண்டாவது பால்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனாலும் உர்வில் பட்டேல் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாருங்க. அடுத்த ஓவர்ல கான்வே வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. நல்லா விளையாண்டுட்டு இருந்த உர்வில் பட்டேலும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா, அஸ்வின் சொல்லி பவர் பிளேலே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. ஆனா என்னதான் அஞ்சு விக்கெட் போனாலும் பவர் பிளேலே சிஎஸ்கே அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டெவால் பிரேவிஸும் சிவம் துபேவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலயும் பிரேவிஸு போன தடவை தான்ப்பா தெரியாதனமா நான் அவுட் ஆயிட்டேன், அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த மேட்ச்ல பட்டைய கலப்பேன் அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லி அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. இதுலயும் பதினோராவது ஓவர்ல ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை முப்பது ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. வைபவ் அரோராவோட ஓவர்ல வந்து மூணு சிக்ஸு மூணு ஃபோர்னு சொல்லி அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சு போட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிஎஸ்கே கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கும் போது அப்புறம் கொஞ்ச நேரத்திலே வந்து பிரேவிஸ் வந்து வருண் சக்கரவர்த்தியோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் துபே கண்டினியூ பண்ணி கொஞ்சம் மேட்சை வந்து கொண்டு போனாருங்க. அவர் அப்படியே கடைசி வரைக்கும் நின்று மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாருன்னு பார்த்தா சிவம் துபேவும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியில தோனி நான் நின்று ஜெயிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை முடிச்சு விட்டாருங்க. இப்ப இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணது மூலமா இதாவது ஒரு ஆறுதல் வெற்றியா வந்திருக்குங்க. என்னதான் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போகலன்னா கூட கடந்த சில போட்டிகள்லையும் ரொம்ப சொதப்பிட்டு இருந்தாங்க. இதுலயும் போன மேட்சும் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான், அதுலயும் வந்து தோத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த மேட்ச்ல அந்த தப்பை பண்ண மாட்டோம், நாங்க எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சூப்பரா சிஎஸ்கே இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இனி அடுத்தடுத்த மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.